நான் ஒரு கதை சொல்லிட்டா?
சொல்லு.
ஒரு காட்டுல ஒரு பாம்பு அதனுடைய பாம்பு புற்றுல வாழ்ந்துட்டு இருந்தது. அதே மரத்து மேல ஒரு காகத்தோட கூடு இருந்தது. அந்த பாம்பு அடிக்கடி அந்த காகத்தோட கூடுல இருந்து முட்டைகளை சாப்பிட்டுடும். பாம்பு எல்லா முட்டைகளையும் சாப்பிட்டுடுது அந்த காகத்துக்கு நல்லாவே தெரியும். ஆனா பாம்பு நினைச்சா ஏமாந்ததுனால காகத்தால பாம்பை எதுவுமே கேட்க முடியல. ஒரு நாள் மரத்தை வெட்டவன் காட்டுக்குள்ள வந்து காகமும் பாம்பும் வாழ்ந்துட்டு இருந்த அதே மரத்தை வெட்ட ஆரம்பிச்சாங்க.
அதுக்கப்புறம் அதுக்கப்புறம்
மரம் ரொம்ப பெருசா இருந்ததுனால அந்த மனுஷன் மரத்தை வெட்டு வெட்டுன்னு வெட்டி சோர்வாக ஆயிட்டாங்க.
ஆ
இருட்டாக ஆரம்பிச்சு இரவாச்சு போல இருக்கு. மீதி மரத்தை நாளைக்கு வந்து வெட்டேன். அப்ப பாம்பு சொல்லிச்சா, நாளைக்கு இந்த மனுஷன் திரும்ப வர வரைக்கும் என்னோட முட்டைகளை பத்திரமா எங்கேயாவது ஒளிச்சு வைக்கணும். ஆனா எங்க? காகன் தம்பி, காகன் தம்பி, இன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் தப்பிச்சு. ஆனா நாளைக்கு கொல்லு நாம எதுவுமே பண்ணலைன்னா நம்மளோட ரெண்டு பேரோட முட்டைகளை காப்பாற்றுறது கஷ்டமாயிரும்.
ம்
நீ எப்பவுமே என் முட்டைகளை சாப்பிடுற. இந்த விஷயம் எனக்கு அப்பாவுக்கு தெரியும். அதனால தான் கடவுள் உனக்கு தண்டனை கொடுக்குறாங்க. இப்போ உன்னோட முட்டைகளும் பாதுகாப்பா இல்லை. என்னை மன்னிச்சிடு நண்பா. இணைகளை ரெண்டு நான் எப்பவுமே அப்படி பண்ண மாட்டேன். ஏதாவது யோசனை சொல்லு. நம்ம ரெண்டு பேரோட முட்டைகளை காப்பாத்து. காகம் அந்த
சரி.
பாம்பை மன்னிச்சு விட்டு சொன்னது, கவலைப்படாதே நண்பா, நான் என்னோட நண்பர்கள் தேனீக்களை காலையில வர சொல்லிருக்கேன்.
ஆ
அவங்க இங்க வந்து அந்த மனுஷனை கடிச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த மனுஷன் இந்த மரத்தை மறந்துட்டு ஓடியே போக போறான். ரொம்ப நல்ல காரியம் பண்ணிருக்க. அடுத்த நாள் காலையில அந்த மனுஷன் மரத்தை வெட்ட ஆரம்பிச்சதும் தேனீக்கள் அங்க வந்து தாக்குதல் நடத்துனாங்க.
இங்க பாரு.
தேனீக்கள் எல்லா மரத்தை வெட்டவனை தாக்கி கடிச்சு விட்டதும் அங்க ஓடியே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் காகமும் பாம்பும் சேர்ந்து பத்து மரமே அதுக்கப்புறம் காகமும் பாம்பும் சேர்ந்து புத்துமையா வாழ்ந்தாங்க. இரண்டு காகங்கள். ஒரு குருவி கியான் கிவா போகினான்னு பாடிட்டு வந்து தங்குறதுக்கு இடம் தேடிக்கிட்டே போச்சான். அப்ப எங்கேயுமே இடம் கிடைக்கலையா. அப்ப வாழை மரத்துக்கிட்ட போய் கேட்டுட்டான், இடம் தர மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்ப தர்பூசணி செடிக்கிட்ட போய் கேட்டுட்டான், இடம் தர மாட்டேன்னு சொல்லிட்டான். இப்ப கொய்யா மரத்துக்கிட்ட போய் கேட்டுட்டான், இடம் தர மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்ப வந்து நெல்லி மரத்துக்கிட்ட கேட்டுட்டான், இடம் தர மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்ப வாழை மரத்துக்கிட்ட சொல்லிட்டான், இடம் தர மாட்டேன்னு சொல்லிட்டான். அப்ப 3 நாள் ஆலமரத்துக்கிட்ட போய் கேட்டுட்டான், இடம் தருவேனே இடம் தருவேன்னு சொல்லிட்டான். வேகமாக காட்டு மழையும் வீசி தீர்த்ததாம். இடம் தராத மரங்களெல்லாம் கீழே சாய்ந்ததாம். இடம் கொடுத்த ஆலமரம் இறக்கி நின்றதாம். என்னல்ல சொன்னேன்ல.